اللهم صل على سيدنا.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி ஹாத்தமின் நபியீன் வ அலா ஆலிஹி த்தய்யிபீன வ அஸ்ஹாபிஹி த்தாஹிரீன் வல் முஃமினீன வல் முஸ்லிமீன குல்லிஹிம் அஜ்மஈன். அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா வஜஅல்னாக்கும் ஷுஊபன் வ கபாயில லிதஆரஃபு இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும். ஸதகல்லாஹுல் அஸீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குவோமாக. அருமை நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் நல்வழியை பின்பற்றி வாழ்ந்த அனைவர் மீதும் இறையருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. இந்தியாவினுடைய வரலாற்றில் பல்வேறு கலவரங்கள் சுதந்திரத்திற்கு முன்பும் சுதந்திரத்திற்கு பின்பும் நடைபெற்றிருக்கிறது. அதுபோல ஒரு மாபெரும் கலவரம் ஒரு காலத்தில் நவகாளியிலே நடந்தது. நவகாளி முழுக்க இரத்த களரி. நவகாளியிலே இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையிலே மிக பெரும் கலவரம். வெட்டி சாய்க்கின்ற ஆயுதங்கள் மொழி மிக மோசமான அந்த கலவர சூழ்நிலை. இந்த நாட்டினுடைய தேச விடுதலைக்கு பாடுபட்ட அண்ணல் காந்தியடிகள் நவகாளிக்கு போகிறார். ஒரு குழுவை அமைத்து அழைத்து கொண்டு போகிறார். இன்றைக்கு அக்டோபர் 2 காந்தி பிறந்த நாள். மகாத்மா காந்தியினுடைய வாழ்க்கையின் சில பகுதிகளை மாத்திரம், ஒரு 3 செய்திகளை மாத்திரம் இந்த சின்ன தொடரில் நாம் யோசிக்கிறோம். காந்தியின் சிந்தனைகளும் இஸ்லாமிய சிந்தனைகளோடு எப்படி அது ஒட்டி இருந்தது என்பதை குறித்து சிந்திக்க இந்த நாள் நமக்கு பயன்பட வேண்டும். நவகாளியிலே போய் இரத்த களரியோடு இருக்கின்ற மக்களை பார்த்துவிட்டு ஒரு முஸ்லிம் இந்துவை வெட்டுவதானால், ஒரு இந்து ஒரு முஸ்லிமை வெட்டுவதானால் இருவரும் சேர்ந்து என்னை வெட்டுங்கள். கலவரத்தின் குறுக்கே போய் நின்று கலவர பூமியிலே தன்னுடைய தலையை கொடுக்கிற தலைவர்களின் வரிசையில் அநேகமாக அப்படி யாரும் இருக்க முடியாது. காந்தி இதுல வித்தியாசமானவர். பிறந்த மண்ணான குஜராத்திலே கூட மதத்தின் பெயராலே இரத்த வெறியாட்டம் நடத்தக்கூடிய சூழ்நிலைகளை நாம் பார்க்கிற போது காந்தி இந்த மண்ணில் எவ்வளவு தூரம் கேவலப்படுத்தப்படுகிறார் என்று நாம் யோசித்து பார்க்கிறோம். கடைசி வரை இந்து முஸ்லிம் ஒற்றுமைக்கு போராடியவர் காந்தி.
பாகிஸ்தான் பிரிவினையினுடைய பிரச்சாரங்கள் வேகமாக இருந்த காலத்திலேயும் கூட ஒன்றுபட்ட இந்தியாவில் முஸ்லிம்களும் இந்துக்களும் இரண்டர கலந்து வாழும் இந்தியாவை பார்க்க விரும்பியவர் காந்தி. காந்தியினுடைய வாழ்க்கையில் நாம் யோசிக்கிற இஸ்லாத்தோடு ஒத்துப்போகிற இன்னொரு அற்புதமான செய்தி என்ன தெரியுமா? தென்னாப்பிரிக்காவில் இன வெறி மிகுந்த அந்த நாட்டில், நிறவெறி கோலோச்சி அந்த நாட்டில், மனிதர்களை அவர்களின் தொழில் மற்றும் பிறப்பை வைத்து பாகுபாடு பார்த்த அந்த பூமியில் பிற்படுத்தப்பட்டவர் என்று சொல்லி சட்டத்திற்கு படித்துக் கொண்டிருந்த, வழக்கறிஞராக தொழில் புரிந்து கொண்டிருந்த மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி தென்னாப்பிரிக்காவில் ஓடும் ரயிலில் இறக்கிவிடப்படுகிறார். அன்றைக்கு காந்தி எடுத்துக்கொண்ட சபதம் சமூக நீதிக்கான சபதம். உலகத்தில் பிறப்பால், ஜாதியால், குலத்தால், நிறத்தால், மொழியால் வேற்றுமைகளை கடந்து ஒரு மனிதன் மனிதனாக மதிக்கப்படுகிற மனித நேயத்திற்கு பாடுபடுவேன் என்று சூளுரைத்து கொண்டு காந்தி தென்னாப்பிரிக்காவின் தெருக்களில் நடந்த போது சமூக நீதியை கையில் எடுத்தார். இந்த சமூக நீதிதான் இஸ்லாத்தினுடைய தாரக மந்திரம். காந்தி நிறைய முறை இஸ்லாமிய வரலாறுகளை படிக்கும் போதெல்லாம் அவரை இஸ்லாத்தின் பக்கம் மிக வெகுவாக நெகிழ்வென்றால் இஸ்லாத்தில் இந்த பாரபட்சம் கிடையாது என்பதுதான். திருக்குரானுடைய வசனம் ஒன்று நம் சிந்தனைக்கு. அல்லாஹ் சொல்லுகிறான், மனிதர்களே, உங்கள் அனைவரையும் ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து படைத்தோம், ஒரு தாய் தந்தையிலிருந்து படைத்தோம். பல்வேறு பிரிவுகளாக, கோத்திரங்களாக, குலங்களாக உங்களை நாம் ஆக்கியிருப்பது பரஸ்பர அறிமுகத்திற்குத்தானே தவிர அந்த குலம் கோத்திரத்தால் சண்டையிடுவதற்கு அல்ல என்கிற திருக்குரானின் சூரத்துல் ஹுஜராத்தில் பதிவாகி இருக்கின்ற சமூக ஒழுங்கை கட்டமைக்கும் அற்புதமான இந்த வசனம் காந்தியினுடைய வாழ்க்கையை ஈர்த்தது. சமூக நீதியை கையில் எடுத்து போராடிய தலைவர் காந்தி. இஸ்லாம் இந்த சமூக நீதியைத்தான் பேசுகிறது. என்ன செய்ய, இந்த மண்ணில் மதவெறி பிடித்தவர்களுக்கு சமூக நீதியும் பிடிக்காது, காந்தி இந்து முஸ்லிம் ஒற்றுமைக்கு பாடுபட்டதும் பிடிக்காது. காந்தி இந்து முஸ்லிம் ஒற்றுமைக்காக வேண்டி பாடுபட்டதால் காந்தியை ஏராளமான பெருவாரியான மத வெறியர்கள் அவரை திட்டினார்கள், கடுமையாக விமர்சித்தார்கள். இவர் முஸ்லிம்களுக்கு வக்காலத்து வாங்குகிறார் என்று பேசினார்கள். ஆனாலும் காந்தி உயிர்கள் கொல்லப்படுவதை, வன்முறை தாண்டவமாடுவதை, அகிம்சையை தவிர்த்து வேற மொழிகளில் மனிதன் நடமாடுவதை சகித்துக் கொள்ளாதவர். திருக்குரான் சொல்லுகிறது, யாராவது நியாயமில்லாமல் ஒரு உயிரை கொலை செய்தால் ஃபகஅன்னமா கத்தலன்னாஸ ஜமீஆ, பூமியில் இருக்கிற எல்லோரையும் கொன்றதை போல.
இந்த கருத்துக்கள் தான் காந்தி மட்டுமல்ல, பல்வேறு தேசத்தினுடைய தலைவர்களையும் கூட இஸ்லாமிய அரசியல், இஸ்லாமிய சமூக நீதி, இஸ்லாம் கட்டமைத்திருக்கின்ற மனித நியதிகள் இவைகளின் பக்கம் ஈர்ப்பதற்கு காரணமாக இருந்தது. சமயங்களில் இந்து முஸ்லிம் ஒற்றுமைக்கு யாராவது பாடுபட்டால் காந்தி மாத்திரமல்ல, இந்த மண்ணில் பாடுபட்ட எல்லா தலைவர்களையுமே இம்சித்தார்கள், தொந்தரவு செய்தார்கள், ஒரு கட்டத்தில் கொலையும் செய்தார்கள். காந்தி விஷயத்தில் அதுதான் நடந்தது. கபீர்தாசர் என்றொருவர் இருந்தார். கபீர்தாசர் இந்துக்களையும் முஸ்லிம்களையும் ஒன்று சேர்ப்பதற்காக வேண்டி அவர் போராடினார், அமைதியை ஏற்படுத்தினார். இந்துக்களும் திட்டினார்கள், முஸ்லிம்களும் திட்டினார்கள். கபீர்தாசர் சிரித்தார். கபீர்தாசரிடத்தில் காரணம் கேட்டார்கள், ஏன் சிரிக்கிறீங்க? அவர் சொன்னார், என்னை திட்டுவதிலாவது ரெண்டு பேரும் ஒன்றுபடுகிறீர்கள் அல்லவா, அதனால் சிரிக்கிறேன் என்றார். விளைவு என்ன தெரியுமா? மத வெறியர்கள். இன்றைக்கு இருக்கின்ற காந்தி பிறந்த மண்ணில் இரத்த களரியை நடத்துகின்ற இதே கூட்டத்தினுடைய மூத்த முன்னோடிகள், குறிப்பாக கோட்சே என்பவன் இந்துக்களின் பெயரை கெடுக்கிற இந்து மதவெறியன். ஏனென்றால் 99% இந்துக்கள் வன்முறையை விரும்பவில்லையே, அங்கே இருக்கிற ஒரே 1% தானே. காந்தியை கொன்றார்கள். இந்த தேசத்தில் மக்கள் ஒற்றுமைக்காக பாடுபட்டவனை, மத ரீதியாக பிளவுபடக்கூடாது என்று பாடுபட்ட தேசிய தலைவனை ஒரு மதத்தின் வெறியும் மதத்தின் மீது கொண்ட வெறியால் தோன்றிய வன்முறையும் காழ்ப்புணர்ச்சியும் தேசத்தின் ஒரு தலைவனையே கொன்று குவித்திருக்கிறது என்றால் ஆக மோசமானது மதவெறி. மதங்கள் மீது அபிமானம் இருக்கலாம், சமயங்கள் மீது சார்ந்திருக்கிற சமயங்கள் மீது பற்று இருக்கலாம். ஆனால் அது வெறியாக மாறினால் காந்தி என்ன மற்றவர்கள் என்ன கொலை செய்தும் போடுவார்கள் என்பதற்கு காந்தி ஒரு முன்னுதாரணம். சுதந்திரம் பெற்ற இந்தியாவை அமைதி பூத்து குலுங்குவதற்கு அகிம்சைக்கு அவன் இங்கே ஒப்படைக்க துவங்கிய போது கையிலே முஸ்லிம் பெயரை பச்சை குத்தி கொண்ட ஒரு மத வெறியன்தான் காந்தியை கொன்றான் என்பது இந்தியாவினுடைய இருட்டான சரித்திர பக்கங்களில் இன்றைக்கும் பதிவாக இருக்கிறது. காந்தி ஜெயந்தி என்று காந்தி பிறந்த நாளில் காந்திய கொள்கைகளை யோசிப்பவர்கள், காந்தியின் வழியில் இந்தியாவை நடத்த விரும்புபவர்கள் யாராக இருந்தாலும் காந்தியின் கருத்துக்களை ஒரு முறை நீங்கள் வாசித்து விட்டு வாருங்கள். சிறை கம்பிகளுக்கு பின்னாலே இருந்த போதும் தென்னாப்பிரிக்காவில் இருந்த போதும் இஸ்லாமிய வரலாறுகளை, குறிப்பாக உமர் ரலியல்லாஹு அன்ஹுவின் ஆட்சி முறையை படித்து முடித்துவிட்ட காந்தி உமரை போல் ஒரு ஆட்சியை இந்தியாவில் கொண்டு வர ஆசைப்படுகிறேன் என்று சொன்னார். நீதத்திற்கு பெயர் போன உமர் காந்தியின் இதயத்திலே போய் உட்கார்ந்தது என்பது இந்தியாவின் மீது நீதமான ஆட்சியை கொண்டு வருவதற்கு அவர் தேர்ந்தெடுத்த ரோல் மாடல் யார் தெரியுமா? ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இஸ்லாத்தின் எந்தெந்த பக்கங்களெல்லாம் காந்தியை ஈர்த்ததோ அந்த விஷயங்களில் மிக முக்கியமானது நீதியும் சமூக நீதியும். நீதி என்றால் அனைவருக்கும் ஒரே விதமான நீதி. சமூக நீதி என்றால் பாரபட்சங்கள், ஆண்டான் அடிமை, ஜாதி குல நிற மொழி வேறுபாடு இவைகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு இந்தியா. இதை பார்க்க முற்பட்ட காந்தி அந்த நீதியை பிடிக்காத வெறியர்களாலேயே அவர் சிதைக்கப்பட்டார் என்பது காந்திய வரலாற்றின் மிகச் சோகமான அம்சமாகும். நாம் காந்தியின் வரலாறு படிக்கிற போதெல்லாம் அவர் இஸ்லாத்தை கவர்ந்து இழுத்த அம்சங்களையும் யோசித்து பார்க்கின்றோம். எப்போதும் மத ஒற்றுமைக்கு பாடுபடுகின்ற தலைவர்கள் கடைசியில் மத வெறிக்கு பலியாகிவிடக்கூடிய வரிசையில்தான் காந்தியும் இந்த நாட்டில் மத வெறிக்கு பலியானார். வருத்தம் என்ன தெரியுமா? அந்த மதவெறி, காந்தியை கொன்ற மதவெறி மீண்டும் தலை தூக்கி இந்த நாட்டில் மீண்டும் அதே போல மதவெறிகளை தொடர்ந்து செய்வதற்கு முன் வருகிறார்கள், முயற்சிக்கிறார்கள். அந்த முயற்சிகளுக்கு இறைவன் ஒருபோதும் அனுமதியும் எல்லா விதமான அனுகூலங்களையும் ஏற்படுத்த மாட்டான் என்று நாம் நம்புவோம். இறைவனிடத்தில் பிரார்த்திப்போம். ஒன்றுபட்ட பாரதத்தை, ஒற்றுமையான பாரதத்தை, யூனிட்டி இன் டைவர்சிட்டி என்கிற வேற்றுமையில் ஒற்றுமையை தாரக மந்திரமாக கொண்ட இந்தியாவை, அமைதியான இந்தியாவை இறைவன் உருவாகவும் உருவாக்கவும் எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் நல்வாய்ப்புகளை நல்குவதோடு அமைதியான வாழ்க்கையை அகிலத்தார் அனைவருக்கும் இறைவன் வழங்குவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.